வணக்கம். ஜே கே செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பத்து ஏவுகணைகளை தயாரிக்கும் யுரேனியத்தை ஈரான் மறைத்து வைத்துள்ளதாக அறிவிப்பு. ஈரானும் இஸ்ரேலும் போர் நிறுத்தத்தை மீறியுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி அறிவிப்பு. சிந்து நதி நீரை தராவிட்டால் இந்தியா மீது போர் தொடுக்கப்படும் என பாகிஸ்தான் எச்சரிக்கை. பல்கலைக்கழக மாணவர்கள் இருபத்தி இரண்டு பேருக்கு வகுப்பு தடை. துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான இரண்டு இளைஞர்களின் சடலங்கள் மீட்பு. வெளிநாட்டு ஆசை காட்டி நூற்று ஐம்பது பேரிடம் ஐந்து கோடி ரூபாய் பணத்தை மோசடி செய்த சந்தேக நபர் ஒருவர் கைது. பணத்திற்காக பிணங்களுக்கு மூளை அறுவை சிகிச்சை செய்த விசேட வைத்திய நிபுணர் தொடர்பில் நீதிமன்றில் அறிக்கை. மனைவி, மாமி மற்றும் மைத்துனியை தீ வைத்து எரித்த நபரொருவர் கைது. போர் நிறுத்த உடன்படிக்கை ஏற்பட்ட பின்னர் இஸ்ரேல், ஈரான் இரு நாடுகளுமே அதனை மீறியுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். வாஷிங்டனில் செய்தியாளர்களிடம் பேசிய போதே அமெரிக்க ஜனாதிபதி இவ்வாறு குறிப்பிட்டார். ஈரானை இஸ்ரேல் தாக்கக்கூடாது, தனது விமானிகளை அத்தகைய பணிகளில் ஈடுபடுத்தக்கூடாது. ஈரான் மீது இஸ்ரேல் குண்டுகளை வீசுமானால் அது மிகப்பெரிய மீறல். எனவே இஸ்ரேல் அதில் ஈடுபடக்கூடாது. உண்மை என்னவென்றால் இரண்டு நாடுகளுமே போர் நிறுத்த உடன்படிக்கையை மீறியுள்ளன. நேற்று பார்த்த பல விடயங்கள் எனக்கு பிடிக்கவில்லை. குறிப்பாக நாங்கள் ஒப்பந்தம் செய்த உடனேயே இஸ்ரேல் குண்டுகளை வீசியது எனக்கு பிடிக்கவில்லை. அவர்கள் குண்டுகளை வீசியிருக்க வேண்டியதில்லை. இஸ்ரேலின் பதிலடி மிகவும் வலுவாக இருந்தது. அவர்கள் இருவரும் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறியதாக நான் நினைக்கின்றேன். ஈரான், இஸ்ரேல் இரண்டு நாடுகளும் நீண்ட காலமாகவும் கடுமையாகவும் சண்டையிட்டு வருகின்றன. ஒரு நாடு என்ன செய்யும் என்பது மற்றுமொரு நாட்டிற்கு தெரியாது. அப்படியொரு நிலைமை இங்கு இருக்கின்றது. இது உங்களுக்கு புரிகின்றதா என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கேள்வி எழுப்பியுள்ளார். போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறிய ஈரானிய ஏவுகணை தாக்குதலுக்கு பதிலடியாக தெஹ்ரானில் உள்ள ரேடர் அமைப்பொன்றை அழித்ததாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதியுடனான தொலைபேசி உரையாடலைத் தொடர்ந்து தாக்குதல்களை நடத்தவில்லை எனவும் அவர் அறிவித்துள்ளார். இஸ்ரேல் மற்றும் ஈரானுக்கிடையிலான போர் உலக நாடுகளில் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ள நிலையில் ஈரான் நானூறு கிலோ செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை மறைத்து வைத்துள்ளதாக அமெரிக்கா அறிவித்துள்ளது. குறித்த யுரேனியம் மூலம் பத்து அணு ஆயுதங்கள் தயாரிக்க முடியும் எனவும் அமெரிக்கா அறிவித்துள்ளது. ஈரான் அணு ஆயுதம் தயாரிப்பதாக கூறி இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வந்த நிலையில் இத்தாக்குதலுக்கு அமெரிக்காவும் ஆதரவளித்துள்ளதுடன் ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீதும் தாக்குதல் நடத்தியது. இந்நிலையில் அமெரிக்க துணை ஜனாதிபதி ஜேடி வான்ஸ் ஊடகங்களுக்கு கருத்துரைத்துள்ளார். இதன்போது ஈரான் நானூறு கிலோ செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை சேமித்து வைத்திருந்தது எனவும் அது தற்போது எங்கே இருக்கின்றது என்பது தெரியவில்லை எனவும் அறிவித்துள்ளார். அமெரிக்க தாக்குதலில் ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் சேதமடைந்திருந்தாலும் அந்த யுரேனியம் சேதமாகவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
நானூறு கிலோ செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தின் மூலம் பத்து அணு ஆயுதங்கள் தயாரிக்க முடியும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அமெரிக்கா தாக்குவதற்கு முன்பே பதினாறு ட்ரக்குகளில் அந்த யுரேனியத்தை ஈரான் வேறு இடத்திற்கு மாற்றியிருப்பது செயற்கைக்கோள் படங்கள் மூலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாகவும் அமெரிக்கா தெரிவித்துள்ளமை மத்திய கிழக்கு நாடுகளுக்கிடையில் மேலும் பதற்றத்தை அதிகரித்துள்ளது. தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தின் இருபத்தி இரண்டு மாணவர்களுக்கு வகுப்பு தடை விதிப்பதற்கு பல்கலைக்கழக அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்துள்ளனர். பகிடிவதை சம்பவத்தின் அடிப்படையில் இத்தடை விதிக்கப்பட்டுள்ளதாக பல்கலைக்கழகத்தின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இவ்விடயம் தொடர்பான ஆரம்ப விசாரணைகளை தொடர்ந்து சம்பந்தப்பட்ட மாணவர்களுக்கு வகுப்பு தடை விதிக்கப்பட்டுள்ளது. புதிய மாணவ குழுவிற்கு கொடூரமாக பகிடிவதை செய்த வீடியோ சமூக ஊடகங்களில் பரப்பப்பட்டதை அடுத்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போதே குறித்த மாணவர்களுக்கு வகுப்பு தடை விதிக்கப்பட்டுள்ளது. மூன்றாம் மற்றும் இரண்டாம் ஆண்டு பொறியியல் பீடங்களைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு மாணவர்கள் வகுப்பு தடைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர். பகிடிவதை செய்த சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இதனிடையே பகிடிவதை உட்பட அனைத்து வகையான துன்புறுத்தல்களையும் தடுப்பதற்காக செயலணி ஒன்றை நியமிக்க கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக்க கலுவெவ நடவடிக்கை எடுத்துள்ளார். மித்தனிய தொரகொலையா பகுதியில் துப்பாக்கிச் சூட்டிற்கு இலக்காகி இரண்டு இளைஞர்கள் உயிரிழந்துள்ளனர். குறித்த இளைஞர்களின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளதுடன் உயிரிழந்த இளைஞர்கள் இருபத்தி ஐந்து மற்றும் முப்பது வயதிற்கிடைப்பட்டவர்கள் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கிச் சூடு இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. தற்போது மூன்று விசேட விசாரணை குழுக்கள் மித்தனிய போலீசாருடன் இணைந்து விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் அலுவலகம் அறிவித்துள்ளது. எவ்வாறாயினும் துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை. உயிரிழந்த இளைஞர்கள் பயன்படுத்தியதாக கூறப்படும் உந்துருளி ஒன்றும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக மித்தனிய போலீசார் தெரிவித்துள்ளனர். இஸ்ரேல் ஈரான் மோதல் காரணமாக பொதுமக்களுக்கு விதிக்கப்பட்டிருந்த கூட்டங்கள் மற்றும் நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கு அனுமதிக்கப்பட்டிருந்த தடைகளை உடனடியாக நீக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக இஸ்ரேலில் உள்ள இலங்கை தூதரகம் அறிவித்துள்ளது. இஸ்ரேலுக்கு சொந்தமான பல விமான நிறுவனங்கள் டெல் அவிவ் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து வரையறுக்கப்பட்ட சர்வதேச விமானங்களை மீண்டும் ஆரம்பித்துள்ளதாக தூதரகத்தின் தூதுவர் நிமல் பண்டார தெரிவித்துள்ளார். தற்போதைய சாதகமான நிலைமையை கருத்தில் கொண்டு பெரும்பாலும் இன்று சர்வதேச விமானங்கள் வழமை போன்று இயக்கப்படலாம் எனவும் அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். தற்போது நிலவும் போர் நிறுத்தத்தை பேணுவதற்கு இஸ்ரேல் மற்றும் ஈரான் ஆகிய இரண்டு நாடுகளும் உடன்பட்டுள்ளதாகவும் இஸ்ரேலில் உள்ள இலங்கை தூதரகம் அறிவித்துள்ளது. எவ்வாறாயினும் டெல் அவிவ் செல்லும் விமான சேவைகள் அல்லது இஸ்ரேலின் டெல் அவிவ் விமான நிலையத்தின் நிலைமை குறித்து மேலதிக விவரங்களை அறிந்து கொள்வதற்காக தூதரகத்தை தொடர்பு கொள்ளுமாறும் இஸ்ரேலில் உள்ள இலங்கை தூதுவர் நிமல் பண்டார இலங்கையர்களை கேட்டுக் கொண்டுள்ளார்.
வெளிநாட்டு வேலைவாய்ப்பு வழங்குவதாக கூறி சுமார் நூற்று ஐம்பது பேரிடமிருந்து ஐந்து கோடி ரூபாய்க்கும் அதிகமான பணத்தை மோசடி செய்த சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். நேற்று மாலை கிருலப்பனை போலீஸ் பிரிவில் பண மோசடி தொடர்பாக இச்சந்தேக நபர் கைது செய்யப்பட்டு கொம்பனி தெரு போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். கொழும்பு மத்திய பிரிவு குற்ற விசாரணை பணியகத்தின் அதிகாரிகள் குழு ஒன்று விசாரணைகளை முன்னெடுத்து இச்சந்தேக நபரை கைது செய்துள்ளனர். தெஹிவளை பிரதேசத்தில் வசிக்கும் முப்பத்தி ஏழு வயதான நபரொருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பாக கொம்பனி தெரு போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர வைத்தியசாலையின் சிறப்பு வைத்தியர் ஐம்பதினாயிரம் ரூபாய் மதிப்புள்ள அறுவை சிகிச்சை உபகரணங்களை ஒரு லட்சத்து எழுபத்தி ஐயாயிரம் ரூபாவிற்கு நோயாளிகளுக்கு விற்றதாக கூறப்படும் நிலையில் குறித்த வைத்தியர் இறந்த நோயாளிகளுக்கு மூளை அறுவை சிகிச்சை செய்துள்ளமையும் கண்டறியப்பட்டுள்ளது. லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய சார்துறைகளை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழு அதிகாரிகள் கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி ஜெயதுங்க முன்னிலையில் நேற்று சாட்சியமளித்த போதே இதனை தெரிவித்துள்ளனர். தனது தனியார் நிறுவனம் மூலம் விற்கப்பட்ட அறுவை சிகிச்சை உபகரணங்களை பணத்திற்கு நோயாளிகளுக்கு வழங்கும் நோக்கில் இறந்த நோயாளிகளுக்கு அறுவை சிகிச்சைகள் செய்துள்ளமையும் விசாரணைகளில் கண்டறியப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மூளை இறந்து ஐந்து நாட்களுக்கு பின்னர் நோயாளியின் இதயம் ஒரு இயந்திரத்தை பயன்படுத்தி அறுவை சிகிச்சை செய்யப்பட்டதாக பிரேத பரிசோதனையில் கண்டறியப்பட்டுள்ளதாகவும் ஆணைக்குழு அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நோயாளிகளுக்கு அறுவை சிகிச்சைக்கு தேவையான அறுவை சிகிச்சை உபகரணங்களை தனது தனியார் நிறுவனத்திடம் இருந்து வாங்கச் சொல்லி முன்னூறு மில்லியன் ரூபாய்க்கு மேல் இழப்பு ஏற்படுத்தியதாக கூறப்படும் குற்றச்சாட்டில் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள சிறப்பு நரம்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர் உட்பட மூவருக்கு எதிரான விசாரணை கோரப்பட்ட போதே இந்த உண்மைகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இந்த முறைப்பாடு அளிக்கப்பட்ட போது சந்தேக நபர்களான ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர வைத்தியசாலையின் பதினெட்டாவது வார்டிற்கு பொறுப்பான சிறப்பு நரம்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் மகேஷி சூரசிங்க விஜயரத்ன, அந்த மருத்துவரின் நிறுவனங்களில் ஒன்றில் பணியாற்றிய முத்துக்குடா ஆராய்ச்சி கே நிமல் ரஞ்சித் மற்றும் வைத்தியசாலையின் உதவி முகாமையாளர் லியனகே இந்திக்க ஆகியோர் சிறைச்சாலை அதிகாரிகளால் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டனர். இதுவரை கிடைக்கப்பெற்ற உண்மைகளின் அடிப்படையில் சந்தேக நபர் மருத்துவர் அரசாங்க சுற்றறிக்கை ஆவணங்களை மீறி கொள்முதல் செயல்முறைப்படி அறுவை சிகிச்சை உபகரணங்களை வாங்குவதற்கு பதிலாக வைத்தியசாலைக்கு அறுவை சிகிச்சை உபகரணங்களை விற்பனை செய்வதற்காக ஒரு நிறுவனத்தை நிறுவினார் என்றும் அந்த நிறுவனம் சுமார் முன்னூறு நோயாளிகளுக்கு அறுவை சிகிச்சை உபகரணங்களை பணத்திற்கு வழங்கியுள்ளது எனவும் லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய சார்துறைகளை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழு அறிவித்துள்ளது. நோயாளிகளில் எழுபத்தி ஏழு பேர் இந்த இழப்பை சந்தித்துள்ளதாகவும் தொன்னூற்றி இரண்டு நோயாளிகள் தொலைபேசி மூலம் லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய சார்துறைகளை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழுவிடம் முறைப்பாடு அளித்துள்ளதாகவும் குறித்த ஆணைக்குழுவின் அதிகாரிகள் அறிவித்துள்ளனர்.
ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தின் மனித உரிமைகள் உயர் ஆணையாளர் வால்கர் டக் இன்று திருகோணமலைக்கு விஜயம் செய்துள்ளார். இதன்போது யூப்ளி மண்டபத்தில் பொதுமக்கள் பிரதிநிதிகளை சந்தித்து கலந்துரையாடலிலும் ஈடுபட்டுள்ளார். மண்டபத்திற்கு ஆணையாளர் சென்றபோது வெளியில் கூடியிருந்த பல்வேறு அமைப்புகளின் மக்களையும் அவர் சந்தித்து அவர்களது கோரிக்கை மனுக்களையும் பெற்றுக் கொண்டுள்ளார். இதேவேளை இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் இலங்கைக்கு வருகை தந்துள்ள ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் வால்கர் டக்கை சந்தித்துள்ளார். நேற்று மாலை கொழும்பில் இச்சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் எழுத்து மூல கோரிக்கை ஒன்றையும் ஆணையாளரிடம் நேரில் கையளித்துள்ளார். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழிக்கு சர்வதேச நீதி கோரிய அணையா விளக்கு போராட்டத்தின் இறுதி நாள் நிகழ்வுகள் இன்று நடைபெற்றன. செம்மணி வளைவு அருகே இன்று முற்பகல் பத்து பத்து மணிக்கு இந்த ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றது. நண்பகல் பன்னிரண்டு மணிக்கு புதைகுழி கண்டறியப்பட்ட சித்துப்பாத்தி மயானத்தில் இருந்து ஆரம்பமான ஆர்ப்பாட்டம் அங்கிருந்து செம்மணி வீதி வழியாக மனித சங்கிலி முறைமையில் ஐநா வதிவிட பிரதிநிதியின் பணிமனை வரையில் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது மனு ஒன்றும் கையளிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் எரிபொருள் தட்டுப்பாடு இருக்காது என இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் உறுதியளித்துள்ளது. அடுத்த இரண்டு மாத காலத்திற்கு தேவையான எரிபொருள் முன்பதிவுகள் ஏற்கனவே உறுதி செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தலைவர் டி ஜே ராஜகருணா தெரிவித்துள்ளார். எப்பிரச்சனையும் இல்லாது இன்னமும் இரண்டு மாதங்களுக்கு எரிபொருளை முன்பதிவு செய்துள்ளோம் என்பதை பொதுமக்களுக்கு தான் அறிய தருவதாகவும் அந்த முன்பதிவுகள் உறுதி செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எக்காரணத்தினாலும் நாட்டில் இன்னமும் இரண்டு மாதங்களுக்கு எரிபொருள் பற்றாக்குறை இருக்காது என தெரிவித்துள்ள அவர், இரண்டு மாதங்களின் பின்னர் எங்கிருந்து எரிபொருள் பெறுவது என்பதை கருத்தில் கொண்டு சட்டவிரோதமாக எரிபொருளை பதுக்கி வைத்திருப்பவர்கள் மீது சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் எனவும் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தலைவர் டி ஜே ராஜகருணா தெரிவித்துள்ளார். மொரட்டுவையில் மனைவி, தாய் மற்றும் மைத்துனியை பெட்ரோல் ஊற்றி எரித்து தலையில் தாக்கியதாக கூறப்படும் கணவர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். தீக்காயமடைந்த மூவரும் பாணந்துறை வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். சந்தேக நபரின் மனைவியான இருபத்தி எட்டு வயதுடைய இரண்டு பிள்ளைகளின் தாய், மனைவியின் தாய், அவரது மைத்துனி ஆகியோர் மீது குறித்த நபர் பெட்ரோல் ஊற்றி தீ வைத்து எரித்துள்ளார். குடும்ப தகராறு காரணமாக இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. மனைவி சுமார் ஒரு மாதத்திற்கு முன்பு வெளிநாட்டில் இருந்து நாட்டிற்கு வருகை தந்து மீண்டும் வெளிநாட்டிற்கு திரும்ப ஏற்பாடுகளை மேற்கொண்டிருந்த போது கணவர் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். எனினும் இந்த விடயம் நீதிமன்றம் வரை சென்றுள்ளது. இதற்கமைய அவர்கள் அனைவரும் பாணந்துறை நீதவான் நீதிமன்றிற்கு சென்று வீடு திரும்பிய பின்னர் குறித்த நபரால் இத்தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சம்பவத்தை தொடர்ந்து சந்தேக நபரின் மனைவி மற்றும் மாமியார் பாணந்துறை ஆதார வைத்தியசாலையில் கவலைக்கிடமான நிலையில் சிகிச்சை பெற்று வருவதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. குறித்த நபர் தனது மனைவி மீது அசிட் தாக்குதல் அல்லது அவர் வெளிநாடு செல்வதை தடுப்பேன் என பலரிடம் கூறியுள்ளமையும் விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. சந்தேக நபர் சிவில் பாதுகாப்பு வீரர் எனவும் அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் மொரட்டுவ போலீசார் தெரிவித்துள்ளனர்.
யாழ்ப்பாணத்தில் தவறான முடிவெடுத்து இளம் குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். பண்டத்தரிப்பு சாந்தை பகுதியைச் சேர்ந்த முத்தன் பிரேம் என்ற முப்பத்தி மூன்று வயதுடைய ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த நபர் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி சடலமாக மீட்கப்பட்டதாக உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். குறித்த குடும்பஸ்தரின் மரணத்திற்கான காரணம் கண்டறியப்படாத நிலையில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இலங்கைக்கு செல்லும் தமது நாட்டவர்களை அதிக எச்சரிக்கையுடன் செயற்படுமாறு ஆஸ்திரேலிய அரசாங்கம் அறிவுறுத்தியுள்ளது. இதன்படி புதுப்பிக்கப்பட்ட பயண ஆலோசனையை ஆஸ்திரேலியா வெளியிட்டுள்ளது. இலங்கைக்கான பயண ஆலோசனையை மதிப்பாய்வு செய்ய வேண்டுமென்றும் அதிக எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ளுமாறும் ஆஸ்திரேலிய அரசாங்கம் தனது பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. பொது ஆர்ப்பாட்டங்கள் மற்றும் பாதுகாப்பு அபாயங்கள் காரணமாக இலங்கையில் அதிக எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். இலங்கைக்குள் நுழையும் ஆஸ்திரேலியர்களுக்கு மின்னணு பயண அங்கீகாரம் வடிவில் விசா தேவைப்படும் எனவும் ஆலோசனையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கொழும்பின் பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தை சென்று சேரும் போது இந்த மின்னணு பயண அங்கீகாரத்தை பெறுவதற்கு குறைந்த வசதிகளே இருப்பதனால் பயணம் செய்வதற்கு முன்னதாகவே அதனை செய்து கொள்ள வேண்டும் எனவும் குறித்த ஆலோசனையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிந்து நதி நீரை வழங்குவதற்கு இந்தியா மறுப்பு தெரிவித்தால் அந்நாட்டின் மீது மீண்டும் போர் தொடுக்கப்படும் என பாகிஸ்தான் எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஜம்மு காஷ்மீரின் பகல்காமில் பாகிஸ்தான் ஆதரவு பயங்கரவாதிகள் அத்துமீறி தாக்குதல் நடத்தியதற்கு பதிலடியாக பாகிஸ்தானுக்கு எதிராக பல்வேறு நடவடிக்கைகளை இந்தியா மேற்கொண்டது. குறிப்பாக பாகிஸ்தானுடான சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை இந்தியா நிறுத்தியுள்ளது. பாகிஸ்தானில் எண்பது சதவீத விவசாயம் சிந்து நதி நீரை நம்பியே உள்ளமையினால் இந்தியாவின் தீர்மானத்தினால் பாகிஸ்தான் பாதிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே சிந்து நதி நீர் ஒப்பந்தம் இரத்து செய்யும் முடிவை மறுபரிசீலனை செய்யுமாறு இந்தியாவிடம் பாகிஸ்தான் கோரிக்கை விடுத்துள்ளது. எனினும் இதனை ஏற்க முடியாது என இந்தியா அறிவித்துள்ளது. இந்நிலையில் பாகிஸ்தான் நாடாளுமன்றில் பேசிய அந்நாட்டின் முன்னாள் வெளியுறவு அமைச்சர் பிலாவல் பூட்டோ இந்தியா மீது போர் தொடுக்க வேண்டுமென்ற ரீதியில் ஆவேசமாக அறிவுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக பாகிஸ்தான் நாடாளுமன்றத்தில் பேசிய அந்நாட்டின் முன்னாள் வெளியுறவுத்துறை அமைச்சர் பிலாவல் பூட்டோ, சிந்து நதி நீர் உடன்படிக்கையின் கீழ் பாகிஸ்தானுக்கு கிடைக்க வேண்டிய நீரை இந்தியா மறுத்தால் பாகிஸ்தான் போருக்கு செல்லும் எனவும் இந்தியாவின் நடவடிக்கையை ஏற்க முடியாது, உடன்படிக்கையை சட்டவிரோதமாக இந்தியா நிறுத்தியதற்கு பதிலடி கொடுக்கப்படும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவிற்கு இரண்டு வாய்ப்புகள் உள்ளன. ஒன்று, நீரை நியாயமாக பகிர்ந்து கொள்வது, அல்லது ஆறு நதிகளில் இருந்தும் நீரை நாங்கள் பெறுவோம். சிந்து நதி உடன்படிக்கை முடிந்து விட்டதாகவும் அதிலிருந்து வெளியேறி விட்டதாகவும் இந்தியா கூறுவது சட்டவிரோதமானது எனவும் பாகிஸ்தானின் முன்னாள் வெளியுறவுத்துறை அமைச்சர் பிலாவல் பூட்டோ தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள்.